தமிழக முதலமைச்சர் எம்ஜிஆருக்கு சொல்லாமல் கொள்ளாமல் மேதகு தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் இந்த விஷயத்தை செய்தது சரியா? உண்மையிலேயே தேசிய தலைவருக்கு நன்றி உணர்வு இல்லையா? உண்மையிலே நடந்தது என்ன? நடந்த உண்மையை தெரிந்து கொண்ட எம்ஜிஆர் என்ன சொன்னார் தெரியுமா? இதை பற்றி தான் இந்த வீடியோ பதில பேச போறோம் நண்பர்களே. மிக முக்கியமான ஒரு சம்பவம் இது. வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன ஏதுன்றதை தெளிவா பேசலாம், பார்க்கலாம். Welcome to J C centre. நான் ஜெயா. நண்பர்கள் எல்லோருக்கும் அன்பு வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டினுடைய இறுதி பகுதியில இந்தியாவினுடைய திட்டத்தின் அடிப்படையில ராணுவ பயிற்சி அல்லது போராளி பயிற்சியை பெற்றுக் கொள்வதற்காக யாழ்ப்பாணம் அல்லது ஈழத்தில இருந்து தலைவர் மேதகு அவர்களினுடைய தலைமையில போராளிகள் தமிழகத்துக்கு போறார்கள். தமிழகத்துல நிறைய இடங்கள்ல பாசறைகளை அமைத்து பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இந்திய ராணுவம் நிறைய ஆயுதங்களை வழங்கியிருந்தது, பண உதவிகளை செய்திருந்தது, பாசறைகளை அமைத்து பயிற்சிகளை வழங்கி இருக்கிறது. இப்படி நிறைய வேலை திட்டங்களை அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். இதே காலப்பகுதியில தமிழகத்துல முதலமைச்சராக இருந்த முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களும் ஏராளமான உதவிகளை தமிழீழ விடுதலை புலிகளுக்கு செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக இரண்டு தடவைகள் கோடிக்கணக்கான பணத்தை வழங்கியிருந்தார். அதே போல ஆயுத பறிப்புக்கு பிறகு அந்த ஆயுதங்களை மீள ஒப்படைத்தல், அதே போல பிரபாகரன் அவர்கள் பயன்படுத்தி வந்த அதிநவீன தொலைத்தொடர்பு சாதனங்களினுடைய பறிமுதலுக்கு பிறகு அதை மீள ஒப்படைத்தல், இப்படி நிறைய உதவிகளை எம்ஜிஆர் அவர்களும் அள்ளி கொடுத்திருந்தார். இப்படியான சூழ்நிலைகள் இருக்கின்ற பட்சத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜனவரி அப்படியான ஒரு காலப்பகுதியில மேதகு அவர்கள் யாருக்குமே தெரியாமல், இந்திய அரசுக்கும் தெரியாது, எம்ஜிஆருக்கும் தெரியாமல் தமிழகத்திலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்து விடுகிறார். சென்னையிலிருந்து கடல் வழியாகவும் தரை வழியாகவும் பயணமாகி யாழ்ப்பாணத்துக்கு வந்துட்டார், ஈழத்துக்கு வந்துட்டார். இனி ஈழ மக்களோடு அல்லது ஈழத்தில இருந்து மக்களோடு மக்களாக ஈழ விடுதலை போராட்டத்தை முன்னெடுப்பதுதான் சரி. இனிமேலும் இந்திய அரசினுடைய அழுத்தங்களுக்கும் இந்திய அரசினுடைய கட்டுப்பாடுகளுக்கும் அவர்களுடைய நிபந்தனைகளையும் ஏற்றுக்கொண்டு செயற்படுறது என்பது சாத்தியமில்லை. இனி எங்களுடைய மண்ணுக்கு வந்து மக்களோடு மக்களாக இருந்து போராடுவதுதான் சரி என்ற ஒரு தீர்மானத்தை எடுத்ததனால தமிழகத்திலிருந்து பிரபாகரன் அவர்கள் ஈழத்துக்கு வர்றதுக்கான முயற்சி எடுக்கப்பட்டது. இது ஒரு ரகசியமான திட்டமாக யாருக்குமே இது தெரியக்கூடாது என்றதுக்காக பாதுகாப்பை கருத்துல கொண்டு இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. ரகசியமாக இந்த செயற்பாடு பேணப்பட்டது. அவர் ரகசியமாகத்தான் இந்த செயற்பாடு நடந்தது. இருந்தாலும் எங்கேயோ ஊடகங்களுக்கு கசிந்து போய் அடுத்த நாள் காலையில பத்திரிகைகள், தமிழக பத்திரிகைகள்ல தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு பறந்து விட்டார், மாயமாகி விட்டார் என்ற செய்தி வெளியாகிறது. இந்த செய்தி வெளியாகியதும் எம்ஜிஆர் அவர்களுடைய காதுக்கும் இந்த செய்தி போக எம்ஜிஆர் உடனடியாக என்ன செய்தார்னு சொன்னால், போன போட்டு அண்டன் பாலசிங்கம் அவர்கள், சென்னையிலே தங்கியிருந்த அண்டன் பாலசிங்கம் அவர்களை உடனடியாக இல்லத்துக்கு வருமாறு பணிக்கிறார். இப்ப இவரும் பாஞ்சு விழுந்து அங்க போக அங்கு எம்ஜிஆர் அவர்கள் வரவேற்கிறார். வரவேற்கின்ற பட்சத்தில் அங்கு எம்ஜிஆரோடு இருந்த ஒரு முக்கியமான நபர் யாருன்னு சொன்னால் சிதம்பரம் என்கின்ற ஒரு அமைச்சர். அந்த காலத்துல மத்திய அரசாங்கத்தினுடைய முக்கிய அமைச்சு பதவியில இருந்த ஒருவர், ராஜீவ் காந்திக்கு மிகவும் நெருக்கமானவர். அதே போல ஈழ விடுதலை போராட்ட இயக்கங்கள், அதாவது ஈழ தமிழர்களினுடைய இனப்பிரச்சனை தீர்ப்பு, இப்படியான பல விஷயங்கள்ல மிக முக்கியமான முதுகெலும்பாக செயற்பட்டவர், நிறைய ஆலோசனைகளையும் முன்வைத்தவர். இவர் வந்து எம்ஜிஆரோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அண்டன் பாலசிங்கம் அவர்கள் இப்பொழுது அழைப்பை ஏற்று போகிறார், அங்கே அமர வைக்கப்படுகிறார். இப்ப எம்ஜிஆர் பேசுவதற்கு ஆரம்பிக்க முதலே எம்ஜிஆரோடு இருந்த சிதம்பரம் அவர்கள் கோபத்துல கொந்தளித்து அண்டன் பாலசிங்கத்தின் மேலே விழுகிறார். நீங்கள் எல்லாம் ஒரு ஆக்களா, நீங்கள் எல்லாம் ஒரு நன்றி உணர்வு உள்ளவர்களா, உங்களுக்கு மனச்சாட்சியே இல்லையா, இப்படியெல்லாம் நடந்து கொள்கிறீர்களே, உங்களுக்கு இந்திய அரசு எவ்வளவு உதவிகளை செய்தது, ஆயுதத்தை தந்தது, பயிற்சியை தந்தது, பாசறைகளை அமைக்கிறதுக்கான இடத்தை தந்தது, எவ்வளவு பாதுகாப்பை தந்தது, உங்களுக்கெல்லாம் இதை பற்றி ஒரு சிந்தனையுமே இல்லையா? இலங்கை தமிழ் மக்களினுடைய பிரச்சனையை தீர்க்கிறதுல எவ்வளவு சமாதான முயற்சிகளை நாங்கள் எடுத்து வருகிறோம், எவ்வளவு தீர்வு திட்டங்களை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம், எத்தனை நபர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறோம், இதை பற்றி எல்லாம் நீங்கள் சிந்திக்கிறதே இல்லை. இந்திய அரசாங்கத்துக்கு எந்த விதமான சாதகமான நடவடிக்கைகளையும் நீங்கள் இறங்குற இல்லை. இந்திய மத்திய அரசுக்கு நீங்கள் எந்த விதத்திலும் ஒத்துழைப்பு வழங்குற இல்லை. அவர்களுக்கு எதிராக விரோதமாக தான் நீங்கள் செயற்பட்டு வாரீர்கள் என்று சொல்லி எக்கச்சக்கமான குற்றச்சாட்டுகளை சிதம்பரம் அவர்கள் அண்டன் பாலசிங்கம் அவர்களுக்கு முன்வைக்கிறார். இந்த விஷயம் எல்லாவற்றையும் பொறுமையாக அவதானித்து பார்த்து கொண்டிருக்கிறார். மற்ற பக்கத்துல இருந்து எம்ஜிஆர் அவர்கள் அண்டன் பாலசிங்கம் அவர்களுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல, அவர் அமைதியாகவே இருக்கிறார். இப்ப உங்களுடைய தலைவர் பிரபாகரன் எங்க யாழ்ப்பாணத்துக்கு மாயமாகி விட்டாராமே, சொல்லாமல் கொல்லாமல் இப்படி ஓடி இருக்கிறாரே. சரி, இந்திய அரசுக்குத்தான் நீங்கள் சொல்ல இல்லை, எம்ஜிஆருக்காவது நீங்கள் சொல்லியிருக்கலாம் தானே. அந்த மனுஷன் உங்களுக்கு எவ்வளவு உதவியை செய்தது, எத்தனை இடத்துல உங்களோட தோளோடு தோள் நின்றது, எவ்வளவு காசை தந்தது, எவ்வளவு ஆயுதங்களை வாங்கி தந்தது, அந்த மனுஷனுக்காவது நீங்க சொல்லாம போயிருக்கிறீங்க, உங்களுக்கு மனசாட்சி இருக்கா இல்லையா என்று சொல்லி குற்றச்சாட்டுகளை முன்வைக்கல. இப்ப அண்டன் பாலசிங்கம் அவர்களுக்கு என்ன சொல்றேன்னு தெரியல, அவரும் தொடர்ந்து அமைதி காத்து வருகிறார். ஆனால் ஒரு விஷயம் புரியுது, எம்ஜிஆர் அவர்களையும் தங்களையும், அதாவது தமிழீழ விடுதலை புலிகளையும் கொழுவி விடுகிற அல்லது சண்டையை மூட்டி விடுகிற ஒரு முரண்பாட்டை தோற்றுவிக்கிற வேலை திட்டத்துல இப்ப சிதம்பரம் அவர்கள் இறங்கி இருக்கிறார் என்ற விஷயத்தை மட்டும் புரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கிறது அண்டன் பாலசிங்கம் அவர்களால். இவ்வளவு நேரம் அமைதியாக இருந்த அண்டன் பாலசிங்கம் அவர்கள் அமைதியை கலைத்து விட்டு இப்ப சில விஷயங்களை தெளிவுபடுத்துகிறார். போராட்ட களத்துக்கு செல்ல வேண்டிய தேவையும் அதற்கான அவசியமும் இப்ப ஏற்பட்டு விட்டது. தமிழீழ போராட்ட களத்தில் இருந்து கொண்டு மக்களோடு மக்களாக இந்த உரிமை போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு தலைவர் விரும்புகிறார். இதனாலதான் அவர் தாயகம் திரும்ப வேண்டி இருந்தது. சென்னையில இருந்து யாழ்ப்பாணம் போறதுன்றது சாதாரணமான விஷயம் இல்ல. தரை வழியாகவும் பயணமாக வேண்டும், கடல் வழியிலும் பயணமாக வேண்டும். ஏற்கனவே தமிழகத்தில் அவருக்கு நிறைய எதிர்ப்புகள் இருக்கிறது, பாதுகாப்பு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறது. சக போராளி இயக்கங்கள் வெறிகொண்டு அவரை பழிவாங்க துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படியான சூழ்நிலையில அவருடைய பாதுகாப்பு கருதித்தான் அவருடைய பயணத்தை ரகசியமாக வைத்திருந்தார்கள். யாருக்கும் இது தெரியக்கூடாது என்று கட்டி காத்து வந்தார்கள். இது எல்லாவற்றையும் பொறுமையாக கேட்ட சிதம்பரம், சரி அவர்தான் சொல்லாமல் கொள்ளாமல் போய்விட்டார், நீங்கள் என்றாலும் எம்ஜிஆருக்கு இந்த தகவலை கொடுத்திருக்கலாம் தானே, என்ற ஒரு கேள்வியை கேட்டு அண்டன் பாலசிங்கம் அவர்களை ஒரு ட்ரப்புக்குள்ள மாட்டி விட்டதுல எம்ஜிஆருடைய முகத்திலும் மோமம் அதையாவது செய்திருக்கலாம் தானே என்ற மாதிரியான ஒரு முகபாவம் தென்பட்டதால இவர் உண்மையை உடைக்க வேண்டியதாக போச்சு. இனியும் நாங்கள் இதை சொல்லாட்டி ஒர்க் அவுட் ஆகாது என்று புரிந்து கொண்ட அண்டன் பாலசிங்கம் அவர்கள் சொல்றார், உண்மையில அவர் போன சம்பவம் எனக்கும் தெரியாது, அவர் எப்ப போவார் எப்படி போவார்ன்னு சொல்லி எனக்கும் தெரியாது. யாழ் மண்ணுக்கு போனதன் பிறகுதான் அங்கிருந்து செய்தி வந்தது, நான் இங்க வந்துட்டேன், பாதுகாப்பா வந்து சேர்ந்துட்டேன் என்ற ஒரு செய்தி வந்தது. இந்த செய்தியை நீங்கள் எம்ஜிஆர் அவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லி அவர் சொல்லி அனுப்பினார். நான் இதை தெரியப்படுத்துவதற்கு முதலே எம்ஜிஆர் அவர்கள் என்னை அழைத்து விட்டார் என்று சொல்லி இந்த உண்மையை போட்டு உடைக்கிறார் அண்டன் பாலசிங்கம் அவர்கள். இதை கேட்டதும் எம்ஜிஆருக்கு நிலவரம் புரிஞ்சிட்டு இதுல என்ன நடந்தது என்றது விளங்கி கொண்டார். சொல்லாமல் கொள்ளாமல் போனதுல ஒரு நியாயம் இருக்கின்றதை புரிஞ்சு கொண்டார். பிரபாகரன் அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு சார்ந்த சிக்கல் இருக்கிறது என்றதையும் புரிந்து கொண்டார். அவர் யாழ் மண்ணுக்கு போனது, அந்த போனதற்கான நோக்கம் நியாயமானது என்றதையும் எம்ஜிஆர் அவர்கள் விளங்கி கொண்டார். அதே நேரத்தில் அவருக்கு இன்னொரு விஷயம் விளங்கிட்டது, சிதம்பரம் அவர்கள் தன்னையும் புலிகளையும் பிரச்சனைப்படக்கூடிய வகையில மூட்டி விடுறதுக்கான முயற்சி செய்கிறார் என்றதும் எம்ஜிஆருக்கு இப்ப புரிய வந்துட்டது. இதெல்லாத்தையும் புரிந்து கொண்ட எம்ஜிஆர் அவர்கள் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? பிரபாகரன் அவர்கள் சௌபாக்கியமாக இருக்கிறாரா, நலத்தோடு இருக்கிறாரா? அவரை பாதுகாப்பாக இருக்க சொல்லுங்கள், நான் அவரை அன்போடும் பாசத்தோடும் விசாரித்ததாக சொல்லுங்கள். பாருங்கள், இவ்வளவு உதவிகளை செய்த ஒரு மாமேதை, இவ்வளவு பணத்தை வாரி இறைத்த ஒருவர், எத்தனையோ இறுக்கமான சூழ்நிலைகளை தன்னுடைய பங்களிப்பை செய்து காப்பாற்றிய ஒரு மனுஷர், அந்த மனுஷனுக்கு சொல்லாமல் யாழ் மண்ணுக்கு வந்த பிரபாகரன் அவர்களை அவருடைய அந்த செயற்பாடு நியாயமானது, அதுக்குள்ள ஒரு நியாயபூர்வமான காரணம் இருக்கின்றதை புரிஞ்சு கொண்டதும் எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய அந்த அதி உச்ச மனப்பாங்கை எப்படி வெளிப்படுத்தியிருக்கிறார் என்று பாத்தீங்களா? இதுதான் எம்ஜிஆர். இறந்து நாற்பது வருடங்கள் கடந்தும் கூட இன்று வரைக்கும் நாவிலே அவரை பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம், நாளும் அவரை பற்றி சிந்திக்கிறோம் என்றால் இது போன்ற அந்த மனப்பாங்குகளும் இது போன்ற அந்த பண்புகளும் தான் முக்கிய காரணமாக இருக்கிறது. நண்பர்களே, இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்ற அதுவரை நன்றி, வணக்கம்.